அப்பனே முருகா, கடனோட வாங்கி தான் என் வண்டியை வாங்கியிருக்கேன். என் கடனெல்லாம் அடைச்சி வாழ்க்கையில் ஓஹோன்னு வரணும், நல்ல சவாரி வரணும்பா.
தம்பி கார்த்தி.
அண்ணா.
வாடா, வணக்கம்டா.
வேணாம் வேணாம் வேணாம்.
வண்டி வாடகைக்கு வேணும்டா.
ஆ வருண்ணா.
சேலத்தில் ஜாமானை ஏற்றி கள்ளக்குறிச்சியில் இறக்கணும். கிலோமீட்டர் கணக்கு எவ்வளோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம்.
இதுக்கு கிலோமீட்டர் கணக்கெலாம் இல்லை, ஃபிக்ஸ்டு தான்.
ஆ. ஃபிக்ஸ்டு தானா?
ஆமாங்க.
எவ்வளோ?
4500 ப்ளஸ் 1000.
ப்ளஸ் 1000ங்கிறியா? அது எதுக்கு?
அப்படி கேளுண்ணா.
ஆ.
டோல் இருக்கு, வர வழியில் போலீஸ் இருப்பாங்க, டீ செலவு, சாப்பாடு செலவு, அது எல்லாம்ண்ணா. அது நீங்கள் பார்த்துக்கிட்டா செலவு என்னது, நான் பார்த்துட்டா செலவு உங்களுதுங்க.
ரெண்டும் ஒன்று தானா? நானே பார்த்துக்கிறேன் விடு.
நீங்களே பார்த்துக்கிறீங்களா?
நானே பார்த்துக்கிறேன்.
சரிண்ணா.
டைம் ஆச்சு, வண்டி எடுப்போம். என்னடா?
அண்ணா டோல்ண்ணா.
டோலா?
ஆ.
ஜாமான் இறக்குனா தான் கையில் காசு. தம்பி
ஆமாண்ணா.
கரெக்டாக ஜாமான் இறக்கிட்டப்பா. எவ்வளோ இருக்கு பாரு.
அண்ணா என்னண்ணா இது 2000 தான் கொடுத்துருக்கீங்க?
வைடா தம்பி, வைடா சொல்கிறது
அண்ணா உங்களுக்கே தெரியும், 2500 ரூபாய்க்கு டீசல் போட்டிருக்கேன். டிவி வாங்கி தரேன்னு சொன்னீங்க, நான் தான் வாங்கி கொடுத்தேன். சாப்பாடு வாங்கி தரேன்னு சொன்னீங்க, அது நான் தான் வாங்கி கொடுத்தேன். டோலுக்கு அப்புறம் நான் தான் பார்த்துக்கிட்டேன். டியூ வேற கட்டணும்ண்ணா 6ஆம் தேதி. தெரிஞ்ச என்னன்னு சொல்லி குறைச்சி தானே பேசியிருக்கேன்.
தெரியுதுடா தம்பி, நான் என்ன இப்போ உனக்கு வாடகை தரமாட்டேன்னு சொல்கிறேன்னா? உன் வாடகை நான் ஏமாத்தலாம் மாட்டேன் தம்பி, அவ்வளோ கேவலமானவன் கிடையாது நான். சரி, உன் காசை நான் ஏமாத்தல, ஒரு 5 நிமிஷத்தில் வீட்டில் போய் எடுத்து வரேன் இரு.
எடுத்துட்டு வாங்கண்ணா ஃபஸ்ட்டு.
எடுத்து வரேன். நான் அப்படியெல்லாம் ஏமாற்றிட்டு போகணும் எனக்கு
ஃபஸ்ட்டு
தம்பி கார்த்தி, சொந்த வண்டியும் எடுத்துட்ட, வாடகையும் நிறையா வருது, எந்த கஷ்டமும் இல்லாமல் ஜாலியாக இருக்குப்பா நீ தான்.
அவசியம் கிடையாது.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
வாண்ணா.
ஏய், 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 ஏய்.
ஏன் இங்க?